Chennai நகரம் தயாராகுங்கள். இந்திய தேசிய அபிலிம்பிக் சங்கம் மற்றும் சார்தக் எஜுகேஷன் ட்ரஸ்ட் இணைந்து நடத்தும் தெற்கு மாநில மாநாடு மற்றும் திறனாளர்கள் போட்டி N A A I தெற்கு மாநாடு மற்றும் போட்டிகள் ஜூன் இருபது மற்றும் இருபத்தி ஒன்றாம் தேதிகளில் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை I I T Madras சென்னையில் நடைபெற உள்ளது. இந்த நிகழ்வில் N G O நிறுவனங்கள், அரசு துறைகள், கார்ப்பரேட் நிறுவன தலைவர்கள், மாற்றத்தை உருவாக்கும் நாயகர்கள் மற்றும் உள்ளடக்கத்திற்கு ஆதரவாக செயல்படும் அனைவரையும் மனமுவந்து வரவேற்கின்றோம். இந்த இரண்டு நாட்களில் நேரடி திறமை போட்டிகள், ஈர்க்கக்கூடிய உரையாடல்கள் மற்றும் ஊக்கமளிக்கும் திறனாளர்களின் வெற்றி கதையை உங்கள் பார்வைக்காக காத்திருக்கின்றன. மாநாட்டில் கலந்து கொள்ள கீழே கொடுக்கப்பட்ட லிங்க் மூலம் பதிவு செய்யவும். நீங்கள் ஒரு திறமையாளராக இருந்தால் இந்த போட்டியில் பங்கேற்கலாம். மேலும் தகவலுக்கு எங்களை ஒன்பது ஒன்று நாலு பூஜ்ஜியம் ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் ஐந்து என்ற எண்ணில் அழைக்கவும் அல்லது W W W dot Abilympics India dot O R G என்ற இணையதளத்தில் பார்வையிடலாம். சென்னையில் நடைபெறும் இந்த உள்ளடக்க விழாவில் பங்கேற்று மாற்றத்திற்கான இயக்கத்தில் நீங்களும் ஒரு பகுதியாக வாருங்கள். இணைப்பு, திறமை மற்றும் சுகாதாரத்தை கொண்டாடும் புதிய இந்தியாவின் கட்டுமானம் கட்டுமானத்தில் நீங்களும் கலந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.